Praise the Lord. சங்கீதம் 71. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தில் சொல்லுகிறாரு. இந்த சங்கீதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தன்னுடைய சிறு வயது முதற்கொண்டு எப்படி தேவன் மீது தாவீது நம்பிக்கையாக இருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை முதல் வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். முதல் 5 வசனங்களில் நம்ம தியானிக்கலாம். முதல் வசனம் சொல்லுது, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையினால நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று தாவீதினுடைய நம்பிக்கையான வார்த்தையாக இருக்குது. அதே போல் அவர் வாழ்க்கை முழுவதும் சாட்சி. தாவீது எங்கேயுமே வெட்கப்பட்டு போகவில்லை. தேவன் அவர் பல சமயங்களில் இடரல்களுக்குள்ளே போகிறாரு, பிரச்சனைகள் போராட்டங்கள் வருது. ஆனால் எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் அவரை எடுத்து மறுபடியும் நிலைநிறுத்துகிறார். அதே போல் ரெண்டாம் வரிகளை சொல்கிறாரு, உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து. எனது நீதியின் நிமித்தம் என்று சொல்லலை பாருங்க. ஆண்டவரே, உங்கள் நீதியின் நிமித்தம் என்னை விடுவீங்க, என்னை காத்து கொள்ளுங்க, உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியுங்க என்று சொல்றார். தாவீது கர்த்தருடைய கட்டளைகளில் நடந்தவர். ஆனாலும் அவர் தனது நீதியை நம்பி இல்லைங்கிறத காண்பிக்கிறார். நம்ம அதை ஒத்த புதிய ஏற்பாட்டு வசனங்களில் வாசிக்கிறோம். நமது சுய நீதி ஒரு கந்தல் துணியை போல இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே வரக்கூடிய அந்த நீதி தான் மெய்யான ஒரு நீதியாக இருக்குது. ஸோ அதை நம்பி இந்த இடத்துல அவர் சொல்கிற வரிகள் நமக்கு அதை காண்பிக்குது. நான் எப்போதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும், என் ரட்சிப்புக்கு கட்டளையிட்டீரே. அதுக்கு முன்னாடி உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியுங்கிறாரு. ஸோ என்னுடைய வேண்டுதல்களை நான் எப்பொழுதும் செலுத்துகிறேன். என் வேண்டுதல்களை கேட்டு எனக்கு தயவு பாராட்டுங்க, என்னை மீட்டு கொள்ளுங்க என்று கர்த்தரை நோக்கி சொல்லக்கூடிய ஜெபமாக இருக்குது. நாமளும் அப்படியே நம்முடைய இக்கட்டு காலங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி நம்ம அபயமிடுகிறோம். அவர்தான் நம்மை மீட்டெடுக்கிறார். ஆபத்து காலத்தில் நம்மளோடு கூட இருக்கிறவராக இருக்கிறாரு.
நம்ம வசனத்தில் நமக்கு பேசுகிறாரு, நமக்கு ஆறுதல் அளிக்கிறார். நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடு கொடுமையுள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். ஸோ இது யதார்த்தம். என்னன்னா, கர்த்தருக்குள்ளாக இருக்கிறவங்க, நீதியாக வாழ்கிறவர்களுக்கும் பிரச்சனை யாரால வருது என்று சொல்லி பார்த்தோம்னா, துன்மார்க்கமாய் நடக்கக்கூடியவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நியாயக்கேடு உள்ளவர்கள், இவர்களால் the children of God, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து வருகிறது. இந்த மாதிரியான காலகட்டங்களை தன்னுடைய கைகளில் எடுக்காம கர்த்தரே நீங்கள் தான் என்னை ரட்சிக்கணும் என்று சொல்லி சொல்கிறார். ஸோ ஈவன் பவுல் கூட புதிய ஏற்பாட்டில் நம்ம ஆக்ட்ஸ் ஆஃப் the அப்போஸ்தலர்ஸில் சொல்லும்போது நம்ம பார்க்குறோம், அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி துஷ்ட மிருகங்களோடு நான் போராடினேன், எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோடு போராடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கைகளுக்கு நாங்கள் தப்புவிக்கப்படும்படியாகவும் சுவிசேஷத்தை நாங்கள் தைரியமாக பிரசங்கிக்கிறதுக்காகவும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொல்கிறார். ஸோ இந்த விக்கெட் அண்ட் குரூயல் மென், இவங்க கைகளில் இருந்து விசுவாசிகள் தப்புவிப்பதற்காக நம்ம ஒருவர் ஒருவருக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை இது காண்பிக்குது. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கம், என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். தேவன் மேலே நோக்கமாய் இருக்கிறாரு. David always look towards God என்பதையும், சிறு வயது தொடங்கி கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்பதையும் இந்த வார்த்தை சொல்லுது. 6ஆம் வசனம், நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். ஸோ நான் பிறந்தது தேவ கிருபையினாலே பிறந்திருக்கிறேன். நான் ஏதோ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஒருவன் வந்து விசுவாசத்தினால பிறந்த ஒருத்தரும் தன்னுடைய ஒரு மனுஷ விருப்பத்தின்படியோ புருஷ சித்தத்தின்படியோ பிறந்தவர்கள் அல்ல, அவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள் என்று யோவான் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதே மாதிரி தாவீது சொல்றாரு, நான் பிறந்தது தேவ கிருபை என்பதாக, அதனால நான் உம்மையே எப்போதும் துதிப்பேன் என்று சொல்றாரு. அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன், நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர். புதுமை என்றால் ஒண்டர். மற்றவங்க பார்வையில் நான் ஒரு ஒண்டராக இருக்கிறேன், ஆனால் நீர் எனக்கு பலத்த அடைக்கலமாக இருக்கிறீர். என்னென்னா, தாவீது செய்த பெரிய செயல்கள், கோலியாத்தை அவர் முறியடிக்கிறாரு, முழு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாகிறாரு. அதற்கு பின்னால் எத்தனையோ பேரை அமலேக்கியர்கள் இன்னும் இஸ்ரவேலுடைய சகல சத்துருக்களின் கைகளுக்கும் கர்த்தர் தாவீதை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அப்போ தாவீது அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியா, அவர் அவ்வளோ பெரிய ஞானவானா என்று சொல்லி பார்த்தால் தேவன் தான் அவருடைய பலம். அதுதான் அங்கே சொல்றார். மற்றவங்க பார்வையில் நான் ஒரு புதுமையை போல இருக்கிறேன், ஆனால் எனக்கு அடைக்கலம் தருகிறவர் நீர் ஆண்டவரே என்று சொல்லி அதை பகிரங்கமாக அதை சங்கீதத்தில் பாடி தேவனை துதிக்கிறார். நாமளும் அதே போல் நமக்கு அடைகிற வெற்றிகள், நம்ம வாழ்க்கையில் நம்மளை யார் அப்ரிஷியேட் பண்ணாலும், நீங்கள் எவ்வளோ தூரம் லைஃப்பில் இவ்வளோ பெரிய காரியங்களை அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாலும் நம்ம என்ன அறிந்து கொள்கிறோம்? கர்த்தர் தான் நமக்கு அடைக்கலமாக இது எல்லாவற்றையும் செய்ய வைத்திருக்கிறாரே தவிர இது என்னுடைய தனிப்பட்ட வெற்றி அல்ல, கர்த்தர் தந்த வெற்றி என்பதை புரிந்து கொள்கிறோம். 8ஆம் வசனம், என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. கர்த்தரை எப்போதும் துதிக்கிறவராக இருக்கிறார் தாவீது. அவருடைய மகத்துவத்தை விவரித்து சொல்லுகிறவராக இருக்கிறாரு. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். ஸோ இதை வாசிக்கும்போது இதனுடைய உள்ளர்த்தமாக அநேகர் சொல்லக்கூடியது என்னென்னா, இதை தாவீது தன்னுடைய முதிர்ந்த வயதில் இதை பாடியிருக்க வேண்டும் என்பதாக சிலர் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இன்னொரு ஒப்பீனியன் என்னென்னா, இது வந்து அவருடைய மகனுடைய கைக்கு அப்சலோமுக்கு தப்பி அவர் ஓடும்பொழுது இதை அவர் எழுதியிருக்க வேண்டும் என்றும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்கள்லேயும் பார்த்தீங்கன்னா தாவீது வந்து ஒரு கொஞ்சம் வயது முதிர்ந்த நாட்களில் தான் இது நடக்குது. ஸோ இது எந்த நேரத்தில் எழுதியிருந்தாலும் சரி, நம்ம இதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னென்னா, முதிர்ச்சி, வயது முதிர்ச்சி என்று வரும் பொழுது தள்ளாட்டம் வருகிறது. அப்போ வந்து நமக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் போய் விடுகிறது. ஏன்னா பலம் இல்லை. அதே மாதிரி நிறைய காரியங்களில் வாலிப வயதில் இருந்த மாதிரி நம்பிக்கை இருக்க முடியாது. அதனால தான் தாவீது அதை சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஏஜ்டு ஸ்டேஜில் நான் இருக்கும்போது என்னை தள்ளி விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னுடைய பலனெல்லாம் என்னை விட்டு போனாலும் என்னை கைவிடாமல் இருங்க என்று சொல்கிறார். கர்த்தர் அதே மாதிரி அவருடைய முதிர் வயது வரைக்கும் அவரோடு கூட அவருடைய சமூகம் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய ஓட்டத்தை அருமையாக முடிக்கிறாரு. அவர் வந்து அந்த கடைசி நாட்களில் அவர் படுக்கையிலே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் அவருடைய மகனை ராஜாவாக செலக்ட் பண்ணணும். அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கர்த்தர் அநேகரை கொண்டு வராரு. தீர்க்கதரிசி கூட இருக்கிறாரு, அவருடைய மனைவி அவங்க கூட இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து அவருக்கு சாலமனை ராஜாவாக்குறதுக்கான அந்த வேலைகள் எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் உதவி செய்கிறார். அந்த நேரத்தில் கூட ஒரு ஆபத்து வந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து அவரை சரியான முறையில் அவருடைய டிரான்சிஷனை பண்ணுறதுக்கு உதவி செய்கிறார். ஸோ முதிர் வயதிலும் தேவன் அவரை தள்ளவில்லை என்பதை பார்க்கிறோம். என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி.
தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்கிறார்கள். தேவனே எனக்கு தூரமாயிராதேயும், என் தேவனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். அதாவது அவருடைய சத்துருக்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, இனிமே வந்து ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்ய மாட்டாரு என்று எப்போ சொல்கிறாங்க? தள்ளாடின வயதில் இருக்கும்போது அவரை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவரே என்னை விட்டு தூரமாகி விடாதீங்க. இப்போ நம்ம இதை பார்க்கும்போது ஒரு கம்பேரிசன் பாருங்களேன். இப்போ சிறு வயது முதற்கொண்டு கர்த்தர் மேலே நோக்கமாக இருக்கிற தாவீது முதிர் வயது வரைக்கும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டார். ஆனால் அநேகருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், ஆரம்பத்தில் தேவனிடத்தில் கிட்டி சேரக்கூடியதும் தேவன் மேலே வைராக்கியமாக இருக்கிற பல பேர் பின்னாளில் வயது முதிர்ச்சி வரும் பொழுது தேவனை விட்டு வழி விலகுவதை நம்ம பார்க்குறோம். ஆசா உடைய வாழ்க்கையில் கூட நம்ம பார்க்குறோம். அவன் வந்து கர்த்தரை தேடவில்லை, அவனுக்கு கால்களில் நோய் வந்த பொழுது அவன் பரிகாரியே தேடினான் என்று பார்க்கிறோம். தேவனை தேடவில்லை, பரிகாரிகளையே தேடினான். டாக்டர்ஸை தான் தேடினானே தவிர கர்த்தரை தேடலை. அப்போது அந்த முதிர் வயது தள்ளாமை என்று வருகிற பொழுது அப்போதும் நம்ம கர்த்தரிடத்துல நம்பிக்கையாக இருக்கணும்னா எப்போதும் நம்முடைய இருதயம் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கிறதும் கர்த்தர் மேலே நம்பிக்கை உள்ளதுமா இருக்கும் பொழுது தான் நம்ம என்ன செய்வோம், பலன் குறுகி இருக்கிற பொழுதும் சரி, வயது முதிர்ச்சியிலையும் சரி, நம்ம கர்த்தரை விட்டு விலகாமல் நம்ம இருப்போம். நம்ம நம்பிக்கை அவரை பற்றினதாக இருக்கும். நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் அவரை கிட்டி சேருங்கள், அப்போது அவர் உங்களிடத்துல கிட்டி சேருவார் என்று தான் சொல்லுது. ஸோ முதல்ல நம்ம கர்த்தரை தேடவும் அவருடைய துதியை சொல்லவும் நம்ம மறக்காமல் இருக்கும் பொழுது அவருடைய சமூகம் எப்போதும் நம்ம கூடவே இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட்டில் இல்லை, எங்கே என்னுடைய ஜெபத்தை கேட்க போகிறாரு, எனக்கு இதாயிருச்சுன்னு சொல்லி நம்மளையே வந்து அந்த மாதிரி யோசித்தோம் என்று சொன்னால் நம்ம பின்மாற்றத்துக்குள்ளே போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சாலமன் போயிட்டார். சாலமன் வந்து தன்னுடைய வயது முதிர்ச்சியின் நாட்களில் வந்து பின்மாற்றம் அடைந்து போய்விட்டார். ஆனால் தாவீதுனுடைய வாழ்க்கை அப்படி இல்லை. ஸோ ஆகையினால இதை நம்ம பார்க்குறோம். என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவாங்க, பொல்லாப்பை தேடுகிறவர்கள் லச்சையினால் மூடப்பட கடவர்கள் என்று சொன்னார். நானோ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும். அவைகளின் தொகையை நான் அறியேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தாவீதினுடைய இன்னொரு பெரிய ஒரு நல்ல சுபாவம், அவர் கர்த்தருடைய துதியை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறார். தேவனுடைய நீதியை பற்றியும் அவருடைய ரட்சிப்பை பற்றியும் அநேகருக்கு அவர் சொல்றார். இதே மாதிரி சங்கீதம் 40:5 சொல்லுது, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது.
ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். இப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகம் நம்ம ஒவ்வொருவரோடும் கூட இருக்குது. இப்போ நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம், நம்ம காரில் போகும்போது ஜெபம் பண்ணியிருப்போம், நடந்து போகும்போது ஜெபம் பண்ணியிருப்போம், அல்லது ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும்போது ஜெபம் பண்ணியிருப்போம். இப்படியே ஒவ்வொரு சிறு சிறு ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்டு நமக்கு அதை செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாகவே தெரியும் இதை கர்த்தர் தான் செய்தார் என்று சொல்லி. இப்படியே நாள்தோறும் நம்ம அவர் கரத்திலிருந்து பெறக்கூடிய நன்மைகள் எண்ணிக்கைக்கு அடங்காதவைகளாக இருக்குது. அதை விவரித்து சொல்லவும் முடியாது. அவ்வளவு நன்மைகளை கர்த்தர் செய்கிறாரு என்பதை சங்கீதக்காரன் சொல்கிறாரு. ஆகையினால சங்கீதம் 35:28 சொல்கிறாரு, என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லி கொண்டிருக்கும். அப்போது நம்மளுடைய ஜெபத்தில் நன்றியாக கர்த்தருக்கு அதை தெரியப்படுத்தலாம். தேவனிடத்தில் சொல்லும்போது, ஆண்டவரே இப்போதான் நான் ஜெபித்தேன், எனக்கு அதை உடனடியாக நீங்கள் கிடைக்க பண்ணீங்க, நன்றி என்று சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணும்போது நாம் அதை அறிக்கை செய்கிறோம். கர்த்தரிடத்துலையும் அறிக்கை செய்கிறோம், மற்றவர்களுக்கும் அதை நம்ம சாட்சியாக சொல்லும்போது தேவனுக்கு புகழ்ச்சி உண்டாகிறது. அவங்களும் ஒரு நம்பிக்கையோடு அதை காணக்கூடிய ஒரு விஷயம் உண்டாகும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டில் இருக்கும்போது தேவன் இதை செய்தார் என்று சொல்லும்போது நம்ம சகோதர சகோதரிகளும் நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுவாங்க என்பதுதான். 16ஆம் வசனம், கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன், உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். தேவனே, என் சிறு வயது முதல் என்னை போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். இப்போதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. அவர் சொல்றாரு, நான் இதுவரைக்கும் உங்களுடைய வல்லமையின் நிமித்தம் நான் நடந்து கொண்டு வந்திருக்கிறேன், உங்கள் நீதியை குறித்தே மேன்மை பாராட்டுகிறேன். சிறு வயது முதற்கொண்டு நீங்கள் எனக்கு போதித்து வந்தீங்க, உங்கள் அதிசயங்களையெல்லாம் நான் மற்றவங்களுக்கு அறிவித்து வருகிறேன். இன்னும் நான் நிறைய பேருக்கு அறிவிக்க வேண்டியது இருக்குது, வரப்போகிற சந்ததிக்கும் நான் சொல்லணும். ஆகையினால நான் வயது முதிர்ந்து நரை முடி உண்டாகிற வரைக்கும் என்னை நீங்கள் கைவிடாதீங்க என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். பல முறை மரணத்துக்கு சமீபமாக இருந்த தாவீதை பாதாளத்திலிருந்து கர்த்தர் மீட்டு கொண்டார் என்று சொல்லுகிறாரு.
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லட்சையடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஸோ ஒரு துதியோடு ஸ்தோத்திரத்தோடு இந்த சங்கீதத்தை முடிக்கிறாரு. என்னுடைய இக்கட்டு காலங்கள் எல்லாவற்றிலும் என்னை தேவன் காப்பாற்றினார். அவருடைய சத்தியத்தை நான் துதிப்பேன், அவரையே நான் பாடுவேன் என்று சொல்லி சொல்றாரு. நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமா கம்பீரத்தோடு மகிழும். ஆமேன்.